ஸ்ரீ சார்ங்கபாணி சுவாமி திருக்கோயில் பிராச்சீனமான பழமை வாய்ந்த பெருமாள் தாயார் எழுந்தருளக்கூடிய திருப்பள்ளி அறையை புனருத்தாரணம் செய்யப்பட்டு கண்ணாடி வேகள் பதிக்கப்பட்டது. வாசலில் கோமளவல்லி தாயார் ஆறாமுதாழ்வான் திருக்கல்யாண வைபவம். பள்ளி அறைக்குள் உள்ளே சென்றால் கீழே தீபக்கன்னிகைகள், பூர்ணகும்ப கன்னிகைகள், கிரீட்டனம் விளையாட்டு பெண்கள், சாமர கன்னிகை, வாத்திய முழக்கங்களுடன் கன்னிகைகள் விளையாடுவது, இங்கே பந்தாடுவது முதலான சித்திர வேலைப்பாடுகள். அதனைத் தொடர்ந்து பொற்றாமரை குளத்தில் ஹேமரிஷி தவம் செய்வது, 1000 இதழ் கொண்ட தாமரையில் கோமளவல்லி தாயார் அவதாரம், கோமளவல்லி தாயார் பகவானை திருக்கல்யாணம் செய்வதற்காக தவம் செய்வது, பெருமாள் வைகுண்டத்திலிருந்து திவ்யமான ரதத்தில் எழுந்தருளுவது. இங்கே ஆறாமுதாழ்வான் கோமளவல்லி தாயார் திருக்கல்யாண வைபவம். மூலவர் ஆறாமுதாழ்வான், உற்சவர் சார்ங்கபாணி, ஸ்ரீதேவி பூமிதேவி கோமளவல்லி தாயார். அதன் மேலே அஷ்டலக்ஷ்மி தஞ்சாவூர் வர்ணத்தில் பதிக்கப்பட்டு, கல்கள் பதிக்கப்பட்டு மேலே டூமாக வேலைகள் செய்யப்பட்டுள்ளது. அனைத்துமே வேலைகள் ஆறாமதாழ்வான் அனுகிரகத்தில் நிறைவடைந்தது. வரும் 16/3/24 சனிக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஹோமங்கள் நடைபெற்று பள்ளியறை பிரதிஷ்டையும் கோமளவல்லி தாயார் திருமஞ்சனம் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக, அமுதனருள் பெறுக.